Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். எரிபொருள் விலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தொடரும் அனுர அரசின் அதிரடி ஆட்டம், சிக்கப்போகும் எதிர்க்கட்சி தலைவர். அரச நிறுவனங்களில் நடைமுறைக்கு வரும் விசேட வேலை திட்டம். இலங்கையில் வெவ்வேறு இடங்களில் காட்டு யானைகள் தாக்கி மூன்று பேர் உயிரிழப்பு. பாதாள உலக குழுவை விசாரிக்க எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவு. செம்மணி மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தி பணிகள் அனுரவால் ஆரம்பம். மசாஜ் நிலையத்துக்குள் நுழைந்து மூன்று பெண்கள் வன்புணர்வு, அதிர்ச்சியில் அழகிகள். விசேட அதிரடிப்படையினர் துப்பாக்கிச் சூடு, யாழ் போதனாவில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாக இருந்த ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாகும். முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பனிரெண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி பதிமூன்று ரூபாவாகும். முன்னூற்றி ஐந்து ரூபாவாக இருந்த ஒக்டின் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாவாகும். எவ்வாறாயினும் ஒக்டின் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியன ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்ட விலையிலே தொடர்ந்தும் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கும் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் தொடர்ந்தும் விற்பனை செய்யப்படவுள்ளது. எதிர்க்கட்சியின் பிரபலமான தலைவர் ஒருவர் விரைவில் கைது செய்யப்படவுள்ளதாக அனுர அரசின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஊழல் வழக்கு தொடர்பாக குறித்த அரசியல்வாதி கைது செய்யப்படவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அவர் அமைச்சராக இருந்தபோது அமைச்சின் ஊழியர்கள் குழுவை தனது தனிப்பட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே நிறைய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாகவும் அரசு தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த சம்பவம் தொடர்பாக ஊழியர்கள் குழுவிடமிருந்து ஏற்கனவே வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதையடுத்து சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சியின் பிரபலமான தலைவரிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட உள்ளன. மேலும் அமைச்சின் செலவுகள் தொடர்பிலும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதேவேளை பல்வேறு ஊழல் வழக்குகளுக்காக இந்த ஆண்டு பத்து அரசியல்வாதிகள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் மூன்று பேருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அரசு நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்களை அகற்றுவதற்கான சிறப்பு வேலை திட்டத்தை இன்று முதல் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. செய்யிரி வாரம் என்று பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டம் இந்த மாதம் முதலாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை செயற்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகள் தங்கள் கடமைகளை சுதந்திரமாகவும் முறையாகவும் செய்வதற்கு சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான சூழலை உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் விசேட சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதுடன் அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண தலைமை செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அரசு கூட்டுத்தாபனங்களின் பிரதானிகள் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய திட்டத்துடன் இணைந்து இது செயற்படுத்தப்பட உள்ளதுடன் தேவையான மற்றும் தேவையற்ற பொருட்களை அடையாளம் கண்டு தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்துவது இதன் போது இடம்பெறவுள்ளது. இந்த வாரத்தில் அரசு நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்த வழிகாட்டுதல்களின் தொகுப்பையும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வெவ்வேறு இடங்களில் காட்டு யானைகள் தாக்கி பெண்ணொருவர் உட்பட மூவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். மொனராகலை செவனகலை பகுதியில் காட்டு யானை தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். செவனகலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது நபரே உயிரிழந்துள்ளார். புத்தளம் நவகத்தேகம பகுதியில் காட்டு யானை தாக்கி வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நாவகத்தேம பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். பொலனறுவை மெதிரிகிரிய பகுதியில் காட்டு யானை தாக்கி இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மெதிரிகிரிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளும் இரண்டு இடங்களில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவிலும் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இந்தோனேசியாவில் கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட ஐந்து பேர் அந்த நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை எழுபத்தி இரண்டு சான்று பொருட்கள் மனித எலும்பு கூடுகளோடு மீட்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். குறித்த எழுபத்தி இரண்டு சான்று பொருட்களும் எடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டு பாதுகாப்பாக நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நேற்றைய அகழ்வு பணி நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மூன்று மனித மண்டையோட்டு தொகுதிகளோடு காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் குவியலாக போடப்பட்டிருந்த நிலையில் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை இருநூற்றி ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நூற்றி தொண்ணூற்றி ஒரு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த அகழ்வு பணிகள் நிறைவடைந்த பின்னர் தான் இதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். ஆய்வு செய்கின்ற வைத்தியர்கள் இந்த அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதால் இரண்டையும் சமாந்தரமாக செய்ய முடியாதுள்ளது. இந்த அகழ்வு பணிகள் நிறைவடைந்த பின்னர் திறந்த நீதிமன்றங்களில் வழக்குகள் அழைக்கப்படும் போதுதான் இதுகுறித்து இராணுவத்தினரிடம் விசாரணை மேற்கொள்வதற்கான சமர்ப்பணங்களை செய்ய முடியும். செம்மணி மனித புதைகுழி அமைந்துள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இதுவரை முப்பத்தி ஒன்பது தினங்கள் அகழ்வு பணி நடைபெற்றுள்ள நிலையில் நாற்பதாவது நாளாக இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி மயிலிட்டி துறைமுகத்தில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் செம்மணியில் தோண்டப்படும் மனித எச்சங்கள் தொடர்பாக நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன் போது உறுதியளித்துள்ளார். இந்த விசாரணைகளில் எவ்வித மாற்றமும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளுக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழான அபிவிருத்தி பணிகளை ஜனாதிபதியால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மேடை நிகழ்வுகள் கடத்தொழில் கூட்டுத்தாபனத்தின் தலைவரின் வரவேற்புரையுடன் ஆரம்பமாகியுள்ளன. கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனும் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வுகளை பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், இளங்குமரன், ஸ்ரீ பவானந்த ராஜா, ரஜீவன், கடத்தொழில் அமைச்சின் செயலாளர், பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டனர்.
பொரளையிலுள்ள மசாஜ் நிலையத்துக்குள் அத்துமீறி நுழைந்து அங்கு பணிபுரியும் மூன்று பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பிச் சென்ற இரண்டு கான்ஸ்டபிள்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மசாஜ் நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்து பெண் மேலாளர் மற்றும் நான்கு பெண்களை அச்சுறுத்தி அதில் மூன்று பெண்களை பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தியுள்ளனர். போலீஸ் சிறப்பு பணியக தலைமையகத்தில் பணிபுரியும் கான்ஸ்டபிள் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் தப்பிச் செல்ல முற்பட்ட போது மேல்மாடியிலிருந்து கீழே விழுந்து காயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டதாக பொரளை போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து போலீசாரின் பாதுகாப்பின் கீழ் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் காவல்துறை சேவையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு கான்ஸ்டபிள் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பொரளை போலீஸ் மற்றும் கொழும்பு தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா விசேட அதிரடி படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்திருந்த ஒருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்திருந்த நபர் இன்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வவுனியா கற்பகபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகர் வயது நாற்பத்தி ஒன்று என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு அனுராதபுரம் மாவட்டத்தின் கேபிட்டி கொள்ளாவ பகுதியிலிருந்து வவுனியா நோக்கி வந்து கொண்டிருந்த கப்ரக வாகனத்தை அந்த பகுதியில் கடமையில் இருந்த விசேட அதிரடிப்படையினர் வழிமறித்துள்ளனர். குறித்த வாகனம் நிறுத்தாமல் சென்றதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து விசேட அதிரடிப்படையினரால் அந்த வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. இதன்போது அதில் பயணித்த இருவர் படுகாயமடைந்தனர். காயமடைந்த இருவரும் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவரது நிலைமை கவலைக்கிடமாக இருந்த நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் காலை உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக வவுனியா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.